Tube Tamil வணக்கம். சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினால் உருவாக்கப்பட்ட நிலத்தடி சிறை கொட்டடிகளில் இருக்கின்றவர்கள் யார்? அவர்களை தேடிய வேட்டை ஆரம்பித்திருக்கின்றது. ஆசாட்டினுடைய அதிகாரம் முடிவடைந்துவிட்ட காரணத்தினால் நிலத்தடி அறைகளுக்கு உள்ளே வைக்கப்பட்டிருக்கின்ற அதி முக்கியமான அரசியல் பிரமுகர்கள், வெளிநாட்டவர்கள், உளவாளிகள் என்று கைதானவர்கள், இவர்களை தேடுகின்ற வேட்டை இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த சுரங்கங்களை கண்டுபிடிப்பது மிக மிக கடினம் என்று அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. சிரியாவில் இருக்கின்ற வெள்ளை நிற ஹெல்மெட் அணி என்று கூறப்படுகின்ற அணியினர் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்துடன் தொடர்பு கொண்டு உடனடியாக ரஷ்யாவிற்கு அழுத்தங்களை வழங்குங்கள், ஏனென்றால் இந்த சிறை கொட்டடியில் இருப்பவர்களுக்கான உணவு, குடிநீர் போன்றவை போய் சேர முடியாத ஒரு சூழலும் அதிகார வெற்றிடமும் ஏற்பட்டு இருக்கின்றது. அவர்கள் இடிந்து விழுந்த சுரங்கத்திற்கு உள்ளே மாட்டுப்பட்டவர்கள் போல மாட்டுப்பட்டு இருக்கின்றார்கள், அல்லது பாதாள கிணத்தில் தவறி விழுந்த சிறு குழந்தையை மீட்பது போன்ற ஒரு பெரும் இருள் சுரங்கத்தை தேடிக்கொண்டிருக்கின்றோம் என்றும் மோப்ப நாய்கள் சகிதம் பல இடங்களில் தேடுதல்கள் நடைபெறுகின்றன. இணையதளத்தில் தகவல்கள் வெளியிடப்பட்டு இந்த இடத்தை அறிந்தவர்கள், இங்கு உணவுப் பொருட்கள் கொண்டு சென்றவர்கள், இதில் பணியாற்றியவர்களுடைய உறவினர்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து இந்த இடம் எங்கே இருக்கின்றது என்று கூறுங்கள் என்று பகிரங்கமாக அறிவித்தல் விடப்பட்டிருப்பதாக டென்மார்க்கில் ஜூலன் போஸ்டன் டிவி டூ உள்ளிட பல பத்திரிகைகளில் இன்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுத்து இப்பொழுது ரஷ்யாவில் அடைக்கலம் பெற்றிருக்கின்ற சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டிடம் இந்த சிறை கொட்டடிகள் நிலத்தடி அறையில் எங்கே இருக்கின்றன என்கின்ற தகவலை தர வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுங்கள் என்று சர்வதேச முகவர்கள் மூலமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு லட்சம் பேர் கைதானவர்களை காணவில்லை, இவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இப்பொழுது மீட்கப்பட்ட சிறை கொட்டடியில் இருந்து வெளியானவர்கள் கூறியிருக்கின்ற தகவல்களின் படி இந்த சிறை கொட்டடியில் பட்டினி ஒரு பெரும் பிரச்சனை, பாலியல் பலாத்காரம் பெண்கள் மீது மிக பெரும் பிரச்சனை. ஒரு பெண்மணி சிறை கொட்டடியில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு மூன்று குழந்தைகளுடன் வெளியே வந்திருக்கின்றார். இது போன்ற சம்பவங்கள் சர்வ சாதாரணம். அதை தவிர அச்சமூட்டுதல், தூக்கில் போடுதல், சித்திரவதை என்பன சர்வ சாதாரணமாக நடைபெற்று மனிதன் என்பவன் மிருகம்தான், அவன் மனிதன் என்று வேடம் அணிந்திருக்கின்றான் என்று கூறுவது போல அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது இவர்களினுடைய கருத்துக்களினுடைய தொகுப்பு தலையங்கமாக இருக்கின்றது. இந்த நிலையில் தேடுதல் ஆரம்பித்திருக்கின்றது. இது மிக அபாயகரமான ஒரு செய்தியாகவும் இருக்கின்றது. இப்பொழுது அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்ற எச் டி எஸ் அமைப்பினரினால் இந்த சிறை கொட்டடிகளை கண்டுபிடிக்கவே முடியாது என்றும் இதை கண்டுபிடிப்பதற்கு மிகப்பெரிய தேடுதல் அவசியம் என்றும், ஆனால் நாட்கள் செல்ல செல்ல மரணித்தோரை தான் மீட்க முடியும் என்பது கவனிக்கத்தக்கது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக ஒயிட் ஹெல்மெட் பிரிவினர் தொடர்ந்தேர்ச்சியான தேடுதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இப்படியான சிறை கொட்டடிகள் இருக்கின்றதா, இல்லையா என்பது தெரியவில்லை. ஆசாட் தனக்கு தெரியாது, அப்படி ஒன்றும் இல்லை என்று கூறுவதற்கான வாய்ப்புகளே உண்டு. ஏனென்றால் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் அவரை ஒப்படைக்கும்படி கேட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய உதவி வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரை நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம் என்றும், சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் தாங்கள் அங்கத்துவம் பெறவில்லை என்றும், அதை மதிக்க வேண்டிய தேவை தங்களுக்கு இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் ஆசாட்டை பொறுத்தவரையில் ஐந்து லட்சம் பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் சிரியாவில். அதற்கு அவரே பொறுப்பாக இருக்கின்றார். நச்சு ஆயுதங்களை பாவித்திருக்கின்றார், பாவிக்க கூடாத கொத்து குண்டுகளை வீசி இருக்கின்றார், சிறை கொட்டடிகளில் நயவஞ்சகமான முறையில் பலரை தூக்கில் போட்டிருக்கின்றார். இத்தனை காரியங்களையும் செய்த ஒரு தனி மனிதர் கம்போடியாவில் பொல்பொட் தப்பி மரணமடைந்தது போல மரணமடைய முடியாது, சர்வதேச சமுதாயத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ரஷ்யா நிராகரித்திருக்கின்றது. அதேவேளை காணாமல் போனவர்களுடைய குடும்பத்தினர் கவலைப்பட வேண்டாம், உளவியல் சிக்கல் அடைய வேண்டாம், அவர்கள் இருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக கண்டுபிடித்து தருவோம் என்று ஒயிட் ஹெல்மெட் பிரிவினர் அவசரமாக அறிவித்திருக்கின்றார்கள். முன்னாள் சிறை கைதிகள் எண்பத்தி மூன்று பேர்களினுடைய வாக்குமூலங்களை அடியொற்றி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்ட அறிக்கையில் முன்னர் சொல்லப்பட்ட அத்தனை தவறுகளும் இடம்பெற்றிருப்பதும் உத்தியோகபூர்வமாக அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இதை வெளியிட்டு இருப்பதும் இந்த செய்தியில் சேர்க்கப்படுகின்றது என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இந்த உலக பந்தில் இந்த சித்திரவதை கூடங்களை விட மாபெரும் நரகலோகம் வேறெந்த லோகத்திலும் கிடையாது என்பது இதனுடைய கருத்தாகும். சுமார் பத்தாயிரத்திலிருந்து இரண்டு லட்சம் பேர் வரை இத்தகைய அவலத்தை சந்தித்திருக்கின்றார்கள். இப்பொழுது உடைத்து வெளியே வந்திருக்கும் சைட்னியா சிறை கொட்டடி மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. இது சிரியா தான் இது போன்ற சிறை கொட்டடி வைத்திருக்கின்றதா என்றால் இல்லை. அமெரிக்காவில் குவாண்டனாமோவில் வைக்கப்பட்டிருந்த சிறை கொட்டடி இப்படித்தான் இருந்தது. இதுபோல பல நாடுகளினுடைய சிறை கொட்டடிகள் பேதமில்லாமல் மோசமாக இருந்ததற்கான வரலாறுகள் நிறையவே உண்டு. இந்த நிலையில் சிரியாவிலிருந்து தப்பியோடி லெபனான் போன்ற நாடுகளுக்கு சென்றவர்கள் இப்பொழுது திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை welcome என்று மலர்ந்த முகத்துடன் அங்கிருந்து வரவேற்கப்படுகின்றது. இவர்கள் உள்ளே வந்தாலும் கூட அந்த வரவேற்பும் வாழ்த்துரைகளும் மட்டும் எப்பொழுதுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது. ஒரு நாட்டினுடைய அரசு எப்படி செயற்படுகின்றது என்கின்ற செயற்பாட்டு இயந்திரம் தான் வரவேற்பிற்கான பதிலாக அமையும். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறனும் இன்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி என்று பாரதி பாடியதை போல அரசியல் பாடல்களை பாட முடியாது. யதார்த்தத்தில் செய்தாக வேண்டி இருக்கின்றது என்பதுதான் இந்த செய்தி குறித்து வெளியாகி இருக்கின்ற கருத்து மதிப்பீடாக இருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் ஓர் அமைதி ஏற்பட்டுவிட்டது என்பதனால் டென்மார்க்கில் இருக்கும் சிரிய அகதிகள் தங்களுடைய நாட்டிற்கு திரும்பலாம், அவர்களுக்கு இனிமேல் அரசியல் அடைக்கலம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர்களுடைய அகதி விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுவது அனைத்தும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. சிரிய நாட்டில் ஓர் அமைதி ஏற்பட வேண்டும், அகதிகள் திரும்ப வேண்டும், அதனால் ஐரோப்பாவின் மீது சுமத்தப்பட்ட பாரம் குறைய வேண்டும் என்பது ஐரோப்பாவின் நிலைப்பாடாகும்.
ஆர்கிமிடிஸின் தத்துவத்தில் நிறைந்திருக்கும் தண்ணீர் தொட்டியில் ஒரு கல்லை போடுவோமாக இருந்தால் அந்த கல்லின் அளவிற்கு சம அளவான கனவளவு தண்ணீர் வெளியே பாயும். சிரியா என்கின்ற நிரம்பி வழிந்த தண்ணீர் குளத்தில் ரஷ்யா என்ற நாடு வீசிய குண்டு காரணமாக பொங்கி எழுந்த மக்கள் குழுவினர் துருக்கியிலும் ஐரோப்பாவிலும் மில்லியன் மில்லியனாக நிறைந்திருக்கின்றார்கள். ஜெர்மனியில் நிறைந்தவர்கள் காரணத்தினால் ஜெர்மனிக்கு வந்த சிரிய அகதிகளை ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல் சாக்லேட் கொடுத்து வரவேற்றார். இப்பொழுது அவர்கள் பாரிய பிரச்சனையாக மாறி இருக்கின்றார்கள். இதனால் ஏஞ்சலா மேர்க்கல் அதிகார கட்டிலில் இருந்து பதவி இறங்க வேண்டிய சூழலும் வந்தது. இப்படி பல அதிபர்கள் பதவி இறங்குவதற்கு சிறிய அகதிகள் காரணமாக அமைந்திருக்கின்றார்கள். அவர்கள் இனிமேல் நாடு திரும்புவதன் மூலமாக ஐரோப்பாவை வீழ்த்துவதற்காக அகதிகள் வெள்ளத்தில் ஐரோப்பாவை மூழ்கடிப்பதற்கு ரஷ்ய அதிபர் போட்ட அந்த திட்டமானது ஏறத்தாழ முடிவிற்கு வந்து அகதிகள் திரும்ப போகின்றார்கள் என்பது ஒரு பார்வையாக இருக்கின்றது. இதுபோல மேலும் பல வேடிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது உலக மக்களுக்கு நல்லதொரு பாடமாக இருக்கும். உலக ஜனநாயகம் எப்படி திரிபடைகின்றது என்பதற்கோர் ஆதாரமாகவும் அமையும். எனவே இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நல்லதொரு மக்கள் மாற்றத்தை நோக்கி உலக அதிகாரம் மாற வேண்டிய தேவையை சிரியாவில் நடைபெற்றிருக்கின்ற சம்பவங்கள் உலகமன்றில் பறைசாற்றி கொண்டு இருக்கின்றன. மேலும் என்ன, இணைந்திருங்கள். சூடான, கிடைக்காத, தமிழில் வெளிவராத, வெளிவரவும் முடியாத அற்புதமான தகவல்களை எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு பரவலாக்கம் செய்யுங்கள். எல்லோரும் உலக அறிவில் பரந்துபட சிந்திப்பதற்கான எமது முயற்சியை உற்சாகப்படுத்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த செய்தியுடன் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உலக செய்திகள் திரைப்பட ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.